Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து North Indian style burfi, chocolate burfi தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணுறேன். அதை எப்படி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாதாம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு பிஸ்தா கொஞ்சோண்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு நெய் வந்து இதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் அரை கப்பு நெய் மட்டும் ஊற்றி அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு போட்டு அந்த நெய் சூடானதுக்கப்புறம் அந்த கடலை மாவை போட்டு நல்லா வந்து சிம்மில் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கடலை மாவை வந்து வறுத்து எடுத்துக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பர்ஃபி வந்து. அதுவும் சாக்லேட் பர்ஃபி போட்டு நான் வந்து பண்ணினேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு வந்து. கடலை மாவை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா அந்த நெய்யிலே வந்து வறுக்கணும் வந்து. நல்லா வாசமாக இருக்கும். வறுக்கையிலே வந்து நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த பர்ஃபிக்கு தேவையான அளவு சீனி வந்து சுகர் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து சுகர் வந்து போட்டுக்கிட்டேன். வறுத்து கடலை மாவை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதே ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து சுகர் போட்டுக்கிட்டேன். இந்த பர்ஃபிக்கு வந்து சுகர் போட்டுக்கிட்டு அதிலே ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா சுகர் வந்து ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நல்லா பாவு காய்ச்சிக்கணும் வந்து. பாருங்கள், அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு காய்ச்சணும் அப்படின்னா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து ஒரு கம்பி பதம் நல்லா வந்துடும். பாருங்கள், இப்போ சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் கம்பி பதம் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அதை பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்தாலே வந்து கரெக்டாக இருக்கும் அந்த பதம் வந்து. அடுத்து வந்து ஒரு அரை கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் அந்த கடலை மாவுலேயே எடுத்து வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து கடலை மாவு அந்த நெய்யிலே வந்து நல்லா வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே எடுத்து அதிலே வந்து அரை கப்பு வந்து பால் பவுட்ரு, எந்த பால் பவுட்ரு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அமுல் பால் பவுட்ரு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அந்த பால் பவுட்ரு போட்டு அதையும் போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்து வரும் அந்த பர்ஃபி வந்து. அதிலே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சாக்லேட் பவுடர், எந்த சாக்லேட் பவுடர் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு, சாரி, நீங்கள் வந்து சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் சாக்லேட் பவுட்ரு போட்டு நல்லா வந்து கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கடலை மாவு பால் பவுட்ரு எல்லாமே வந்து நல்லா வந்து அந்த நெய்யிலே வந்து நல்லா வந்து வெந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸில் வந்து இந்த பர்ஃபி வந்து பண்ணிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தீபாவளிக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அடுத்து சுகர் சிரப் நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் எடுத்து நம்ம அந்த சாக்லேட் அந்த மாவுலையே வந்து கொட்டணும். கொட்டிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த நெய்யிலே வந்து கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா மாவு வந்து நல்லா திரண்டு வந்துடும்.
பாருங்கள், ஒரு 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 அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா நெய்யிலே கிண்டி விட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோதான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்டியில் ஒட்டாமல் இருக்கிறது தான் வந்து பதம். அதை ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு அதை ஒரு பிளேட்டில் வந்து நான் சர்வ் பண்ணி மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக சேஃபாக வரும் வந்து இது வந்து பர்ஃபி வந்து. அதுக்கு மேலே இந்த நட்ஸ்லாம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் எல்லாம், அதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா லைட்டாக அமுக்கி விட்டோம் அப்படின்னா அந்த பர்ஃபியில் போயிட்டு உள்ளே போய் செட் ஆயிரும். பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த நட்ஸோடு கடித்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பால் பவுட்ரு வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் வந்து பர்ஃபி வந்து நான் இன்றைக்கி வந்து வீட்லேயே ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்சாலே வந்து அழகாக கட் பண்ணுறதுக்கு வரும் இந்த பர்ஃபி வந்து. பாருங்கள் எவ்வளவு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வருதுன்ட்டு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பசங்க வந்து இன்றைக்கி நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள், நான் போட்ட ஒரு கப்பு மாவுக்கு வந்து ஆறு பர்ஃபி வந்து எனக்கு வந்து கிடச்சிச்சு. இதை குட்டி குட்டியாகவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய தோது தேவைப்படி சேஃபுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி பர்ஃபி வந்து ரெடி பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நார்த் இந்தியன் ஸ்டைலில் இந்த தீபாவளிக்கு ஒரு பர்ஃபி வந்து சூப்பராக ரெடி பண்ணி நம்ம வந்து இந்த தடவை தீபாவளி வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு சாக்லேட் பர்ஃபி.